பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு ஓ பி சியின் அ தி மு க தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு மரியாதை. தமிழக முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு தினமான இன்று அவர் வாழ்ந்து மறைந்த சின்ன காஞ்சிபுரம் சி என் அண்ணாதுரை தெருவில் உள்ள அவரது நினைவு இல்லத்தில் ஓ பி சியின் அ தி மு க தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் முத்தியால்பேட்டை ஆர் வி ரஞ்சித்குமார் தலைமையில் அக்கட்சி தொண்டர்கள் ஏராளமானோர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அண்ணா நினைவு இல்லத்தின் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்டோர்களுக்கு அறுசுவை உணவினை அன்னதானமாக வழங்கி மாவட்ட செயலாளர் முத்தியால்பேட்டை ஆர் வி ரஞ்சித்குமார் வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் கோபால், பொருளாளர் வஜ்ரவேலு, ஒன்றிய செயலாளர் மாகரல் சசி, முனிரத்னம், டபிள்யூ கே சரவணன், வாலாஜாபாத் ஜெயகாந்தன், அருண், சதீஷ், சந்திரசேகரன், ஜெயபிரகாஷ், குலசேகரன், கோவிந்தராஜ், டில்லி பாபு, பூக்கடை ஜகா, நிக்சன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பிஸியா பிஸி.